வணக்கம். சகல தோஷங்களையும் போக்கும் சங்காபிஷேகம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் சகல தோஷங்களையும் போக்கும் சங்காபிஷேகம் நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. சந்திரன் தன்னோட சாபம் நீங்குவதற்காக கார்த்திகை மாதம் வரும் திங்கட்கிழமைகளில் சோமவார விரதம் இருந்து சங்கால் அபிஷேகம் செய்து தன்னோட சாபம் நீங்க பெற்றார். அது மட்டுமல்லாமல் ஈசனின் ஜடாமுடியில் இருக்கும் வரத்தையும் பெற்றார். அதனால் தான் கார்த்திகை மாதத்தில் வரும் சங்காபிஷேகமும் சோமவாரமும் மிகவும் பிரசித்தி பெற்றது. சங்காபிஷேகம் பார்ப்பதால் அனைத்து தோஷங்களும் நீங்கும். சிவபெருமான் ஜோதி பிளம்பாக தோன்றியது இந்த கார்த்திகை மாதத்தில் தான். அதனால் சிவபெருமானை குளிர்விப்பதற்காகத்தான் இந்த சங்காபிஷேகம் நடைபெறுகிறது. சங்காபிஷேகம் பார்ப்பதால் துன்பங்கள் துயரங்கள் விலகும். சங்குகளில் தீர்த்தங்களால் நிரப்பப்பட்டு மஞ்சள், குங்குமம், வில்வம் பலவித புஷ்பங்களால் அலங்கரிக்கப்பட்டு மேலும் சிவாச்சாரியர்களால் வேதங்கள் முழங்க யாக பூஜைகள் நடைபெற்று ஆகர்ஷண சக்தி நிறைந்த சங்கில் இருக்கும் தீர்த்தத்தை சிவலிங்கத்திற்கும் அபிஷேகம் செய்து மூலவர் அருள்மிகு சுந்தரேஸ்வரருக்கும் அருள்மிகு மீனாட்சி அம்மனுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று மகா தீபாராதனைகளும் காண்பிக்கப்பட்டது. மேலும் பக்தர்களுக்கு அருட்பிரசாதமாக அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிலவன் டிவி செய்திகளுக்காக தேனி மாவட்ட சிறப்பு செய்தியாளர் தனலட்சுமி.